Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
தவெக வந்து ஒரு கட்சி கிடையாதுங்க, ஒரு ரசிகர் கூட்டத்துடைய ஒரு கூட்டமைப்பு. இது ட்ரம்ப்பே கூப்பிட்டு கேட்டிருக்காரு, இந்தியாவே நடுங்கிற அளவுக்கு என்னடா போராட்டம் பண்ணியிருக்கீங்க. சேகுவாராக்கு அப்புறம் 40-50 வருஷமாக அந்த உலகம் அமைதியாக இருக்குது, எந்த புரட்சி தலைவனும் உருவாயிருக்கான் போல். விஜயை பார்க்க முடியாது, நீ ஜென்மத்துக்கு விஜயை பார்க்க முடியாது. busssyanadhu ஒரு ஆள் தான் இவங்களுக்கு தெரியும். அப்புறம் புஷியானந்துக்கு தானே கூட்டம் வரும். வீட்டில் வாசலில் தண்ணி கேன் கூட வைக்கலை, வீட்டில் ஒய்ஃப் வீட்டில் இல்லை, பெத்த பையன் வீட்டில் இல்லை, பொண்ணு வீட்டில் இல்லை, வெளியில் வந்தாலும் கண்ணாடி ஏற்றிட்டு போய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே லட்சக்கணக்கில் வசூல் பண்ணியிருக்காங்க. தேமுதிக மீதி அந்த இது இருக்கிற பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தக்காளி சாதத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கு, அதையும் பிடிங்கி திங்கலான்னு பார்க்குறாப்புல. annamalai இல்லைன்னா பாஜக இல்லை.
தேர்தலுக்கு அப்புறம் வேணால் ஏதாவது முடிவுகள் வரும்.
தேர்தலுக்கு அப்புறம் அது பார்க்கணும், அதுக்கப்புறம் பாஜக முதல்ல இருக்கான்னு பார்ப்போம்.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ஏற்கனவே தவெக போராட்டம் பற்றி நம்ம பேசியிருந்தோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு நடத்த போகிறாங்க. பூஜையெல்லாம் போட்டாங்க. busssyanadhu போய் பூஜையெல்லாம் போட்டு வந்துட்டாரு.
அது மாநில மாநாடு இல்லைங்க, ரசிகர்கள் கூட்டம் அந்த ஏரியாவில் நடத்துகிறாங்க. ரசிகர்களை கூப்பிட்டு இப்போ இந்த ஏரியாவில் நடத்தினார். இப்போ ஒரு தேட்டரில் 1000 பேர் 700 பேர் வரானா 10 தேட்டருக்கு எவ்வளோ? 7000 பேர் படம் ரிலீஸ் ஆனால் 100 தேட்டருக்கு 70,000 பேர் வந்து பார்ப்பான், அப்படித்தானே? இப்போ இந்த ரீஜனில் 100 தேட்டர் கூட்டத்தை அங்கே கூட்டிட்டாங்க. இப்போ மதுரை சைடு மதுரை ராம்நாத் டிஸ்ட்ரிபியூட்டரை கூப்பிட்டு இந்த ஏரியா கூட்டத்தை அங்கே கூட்டுறேன், அங்கே உள்ள ரசிகர்லாம் வர சொல்லுங்கள், ஃப்ரீயாக படம் பார்க்கலாம், இவரை நேரவே பார்க்கலாம். தேட்டரில் படம்னா 100 ரூபா 200 ரூபா 300 ரூபா டிக்கெட் கொடுத்து பார்க்கணும். எல்லாம் பஸ் ஏறி வந்தீங்கன்னா ஃப்ரீயாக vijay நேரில் பார்க்கலான்னு சொல்லி இங்கே கூப்பிட்ருக்காங்க. ராம்பில் நடந்து வருவார், எல்லாரையும் பார்ப்பார், ஸ்டேஜ் மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. ஃப்ரீயாக வராரு, ஃப்ரீயாக தான், காசெல்லாம் வேண்டான்னு. அப்போ சரி அப்படின்ட்டு இப்போ அது ஒரு கூட்டம் தான், அது வந்து கட்சின்னு நீங்கள் சொல்லாதீங்க.
சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க?
இந்த இப்போ லூசு குவைங்க இருக்குல்ல, சின்ன இப்போ சிறுவண்டுகள், இதெல்லாம் கூப்பிட்டு கையை காட்டிட்டு போகும்.
பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்குது.
அது இளைஞர்.
முதல் மாநாடு வெற்றிகரமாக முடிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டாவது மாநாடு நடத்துகிறாங்க. எவ்வளோ விமர்சனம் வந்தாலும் அரசியலில் அடுத்தடுத்து இப்போ போராட்டம் நடத்துனாங்க, பிரம்மாண்டமான கூட்டம்.
ஆமாம், நடுநடுங்கி போச்சுல்ல.
இப்போ அடுத்து மாநாடு.
இது ட்ரம்ப்பே கூப்பிட்டு கேட்டிருக்காரு, இந்தியாவே நடுங்கிற அளவுக்கு என்னடா போராட்டம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. சேகுவாராக்கு அப்புறம் 40-50 வருஷமாக அந்த உலகம் அமைதியாக இருக்குது, எந்த புரட்சி தலைவனும் உருவாயிருக்கான் போல், இவ்வளோ பெரிய போராட்டத்தை அண்டம் நடு நடுங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னு.
அதான் சார், இப்போ எவ்வளோ விமர்சனங்கள் வந்தாலும் அவருடைய நகர்வுகள் நகர்ந்துட்டு இருக்காங்க.
நான் தானே அவனா நான் என்ன நத்த மாதிரி சொல்கிறீங்களா?
அரசியலில் வந்து ஏதாவது மாற்றம் இந்த மாநாடுக்கு அப்புறம் தவெகவுக்கும் தமிழக அரசியலில் மாற்றம் வருமா?
நான் வந்துட்டு இருக்கேன். தவெக வந்து ஒரு கட்சி கிடையாதுங்க, ஒரு ரசிகர் கூட்டத்துடைய ஒரு கூட்டமைப்பு. அதோட தலைவர், அதோட பொருளாளர், செயலாளர், கொச்சி கொடி, யானை அப்படின்னு யானை பூனைன்னு சொல்லி அப்படியே ஓட்டிகிட்டு இருக்காங்க சின்ன பையங்களுக்கு விளையாட்டு காமிச்சு. அதுதான் போயிட்டுருக்கே தவிர அது கட்சின்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
சார் என்ன சார் பிரம்மாண்டமான கூட்டம் வருது. இப்போ busssyanadhyu போகிறாரு மதுரையில், ஏர்போர்ட்லேயே ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க.
அவர் தானே காசு வாங்கிட்டு அவர் தானே தாசில்தார் போகிறாருன்னு இடம் கொடுக்கு, ஒன்றும் இல்லை, இலவசமாக பட்டா கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்கள், எவ்வளோ கூட்டம் தாசில்தாரை நோக்கி வருதுன்னு பாருங்கள். ஒரு தாசில்தாருக்கே அவ்வளோ செல்வாக்கு இருக்கும்போது அப்புறம் busssyanadhyu கூட வரமாட்டாங்களா? busssyanadhu தான் 1 லட்ச ரூபா வாங்கிட்டு எல்லாத்துக்கும் பதவி போடுறாரு. அப்புறம் அவரை பிடிச்சா தான் விஜயை பார்க்க முடியாது, நீ ஜென்மத்துக்கு விஜயை பார்க்க முடியாது. busssyanadhu ஒரு ஆள் தான் இவங்களுக்கு தெரியும். அப்புறம் புஷியானந்துக்கு தானே கூட்டம் வரும்.
ஏன் சார் விஜயை பார்க்க முடியாது? இப்போ 234 தொகுதி சுற்றுப்பயணம் போக போகிறாரு.
அது போகிறப்ப பார்ப்போம். போகிறப்ப எவன் கழுத்தில் குதிக்க போகிறான், எவன் மரத்துலேருந்து குதிக்க போகிறான், எவன் டயர் பஞ்சரை ஆக்கி விட போகிறான், இதெல்லாம் செய்வாங்க. டயரில் காத்திருந்தால் தானே எங்கள் ஊரை தாண்டி போவேன்னு சொல்லி ஆணியை போட்டு வச்சுருவாங்க. என் ஊரில் வந்தால் நீ நின்று தான் ஆகணும் அப்படின்னு எல்லாம் நடக்கும். இனிமேல் தான் பார்ப்பீங்க.
இப்போ இந்த ஆகஸ்ட் 25 மாநாடுங்கிற இந்த அறிவிப்பு வந்து விஜயகாந்துடைய பிறந்த நாள் நிறைய வைரல் ஆகிட்டு இருக்கு. நன்றி மறக்காத vijay அப்படிங்கிற மாதிரிலாம் தவெக ஆதரவாளர்கள் பார்க்கணும். இந்த தேதியில வந்து கூட ஒரு விமர்சனம் வச்சுட்டாங்க. அது வந்து விஜயகாந்தோட பிறந்த நாள் இல்லடா, தளபதியோட திருமண நாள்றாங்கிறானுங்க. எப்படி பார்க்கு?
தளபதியோட ஒய்ஃபே காணாமல் அப்புறம் கிட்ட திருமண நாள் அதை என்னத்துக்கு கொண்டாரு? தளபதி ஒய்ஃப் எங்கே? திருமண நாள்னால் குடும்பத்தோட மனைவியோட கோயிலுக்கு போகிறதோ இல்லை சர்ச்சுக்கு போகிறதோ இல்லை பள்ளிவாசலுக்கு அப்படி போக மாட்டாங்க. குடும்பத்தோட பிறந்த நாளைக்கு பள்ளிவாசலுக்கு போகணும்னு கிடையாது. ஆனால் சர்ச்சுக்கு போவாங்க. கிறிஸ்தவர்கள் சர்ச்சுக்கு போவாங்க. போய் ஏதோ பாதிரியார் அங்கே இருப்பார், அவர் தூங்கினவர் எழுப்பி, ஏன்னா அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா அவர் ஃப்ரீயாக தான் ரெஸ்ட்டில் தான் இருப்பார். போய் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னா அவர் ஒரு இதை போட்டு விடுவார், சிலுவையை போட்டு விட்டு நல்லா இருங்க. அப்படியும் அப்படி பண்ணாமல் மதுரையில் மாநாடு நடத்துறீங்க, உங்கள் அண்ணி எங்கே? அண்ணி லண்டனில் இருக்குது. இதெல்லாம் திருமண நாள்.
இப்போ அந்த அவருடைய நண்பர் கூட இப்போ சமீபத்தில் இந்த மாதிரி வதந்திகள் வருது, அவர் குடும்பத்தை வெளியே கொண்டு வரக்கூடாதுன்னு தான் இருக்காருங்கிற மாதிரி அவர் ஒரு தகவல் சொல்றாரு.
வெளியே கொண்டு வரக்கூடாதுன்னா வீட்டுக்கு கூட, வீட்டில் கூட குடும்பத்தை வச்சுக்கக்கூடாது. கட்சி ஆரம்பித்தா இப்போ கலைஞர்லாம் வந்து கல்யாணம் பண்ணது கட்சி ஆரம்பித்தோடனே மனைவிமார்களை கொண்டு சிங்கப்பூரில் ஒருத்தரையும் ஆஸ்திரேலியாவில் ஒருத்தரையும் விட்டாரா? இல்லை எம்ஜிஆர் கொண்டு ஜானகியை கொண்டு இலங்கையில் விட்டு வந்துட்டாரா கட்சி ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு? அதெல்லாம் இல்லை. இல்லை, குடும்பத்தில் வீட்டிலேயே காணாமல் மனைவியை, அப்புறம் என்ன உங்களுக்கு திருமண நாள் வேண்டி கிடக்கு? இது வந்து எப்படின்னா பிச்சைக்காரன் கையில் இருக்க பிரியாணியை பிடிங்கி திங்கிற மாதிரி தான். புரியுதா உங்களுக்கு? ஏற்கனவே வந்து ரொம்ப நலிஞ்சு நொடிஞ்சு போய் இருக்கக்கூடிய விஜயகாந்தோட கட்சி தேமுதிக. அவர் மறைஞ்சிட்டார், அவரை விட்டுருங்க. தேமுதிக மீதி அந்த இது இருக்கிற பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தக்காளி சாதத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கு, அதையும் பிடிங்கி திங்கலான்னு பார்க்குறாப்புல vijay.
இல்லை கூட்டணிக்கு இணைச்சு ஏதாவது ஒரு இது
எப்படியா அந்த தக்காளி சாதத்தை ஆட்டையை போடுறதுக்கு தானேங்க பார்க்குறாங்க. அதே 1.5% தக்காளி சாதங்க.
ஒரு 4.5 இருக்குது. அந்த 1.5 ஆட்டையை போட்டு 6 ஆக்கணும். விஜயகாந்தோட வாரிசு நான் தான். அப்போ ஒரு பெத்த பிள்ளைங்களே 2 இருக்காங்க.
இல்லை சார், இப்போ திமுக அதிமுக அறிவிக்காததை vijay அறிவிச்சிட்டார்ல, ஆட்சி அதிகாரத்தில் நான் பங்கு தரேன் வாங்கன்னு சொல்லிட்டு, யார் கூட்டணிக்கு வராங்களோ பங்கு தரேன்னு சொல்லிட்டு. ஆனால் தேமுதிக விசிக பாமகலாம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, இந்த மாநாடும் அதுக்காக இருக்கலாம்.
முதல்ல இவருக்கே பங்கு கொடுக்குறதுக்கு வழி இல்லையாங்க. இவருக்கு சோத்துக்கே வழி இல்லை, இவர் எங்கே போய் பங்கு கொடுக்குறது? அதாவது நீங்கள் எல்லாம் வடிவேலு இதெல்லாம் வந்து காமெடியில் சீரியஸாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ வடிவேலுக்கு வந்து உட்காந்துருக்கும்போது பழைய இட்லி வந்து விடுவோம். உடனே 4 பேர் வருவான். அவன் கூட எதுக்கு வர்றான்னா, அண்ணன் கையில் இட்லி 4 இருக்குது, அதை பிச்சு பிடுங்கி தின்றுவோன்னு தான் வருவானே தவிர, அந்த இட்லி இல்லாத ஒரு பிச்சைக்காரனை உட்காந்தானா அவன்கிட்ட எப்படி தேடி வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இது. புரியுதா உங்களுக்கு? 4 இட்லி எவனோ வந்து போடுவாங்க, பார்த்தீங்களா அந்த படத்தில் காமெடி. விழுந்தவொடனே டப்புன்னு கூட இருக்கவனாம் பிச்சு திம்புவான். இதுதான் கூட்டணி இவங்க கூட சேர வர்றவன். இட்லி இருக்கிறதுனால வருவாங்க, இட்லியே இல்லைன்னா எப்படி வருவான்? அந்த மாதிரி இப்போ ஒன்றுமே இல்லாத இப்போ தான் ஆரம்பித்து இவருக்கே வழி கிடையாது. இவர் எங்கிட்ட போய் கூட்டணிக்கு தர்றாரு? இவர் யார்? இவர்
இவர் தவெகவுடைய தலைவர்.
சரி, இவர் எந்த தேர்தலில் நின்னார், என்ன பண்ணார், எங்கே ஜெயிச்சார்?
இப்போ 26ல பிரம்மாண்டமாக நிற்க போறாரு.
அதை தான் நின்றுட்டு அதோட போயிடுவார். இவர் தேவை வந்து கூட்டணி சேர போகிறான்.
ம்
புரியுதா? உங்கள் கடையிலே சரக்கே இல்லை.
சார், முதல்வர் ஆயிட்டேன் முதல்வர் ஆயிட்டேங்களாம்
அது அவங்களா சொல்லி அவங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க. முதல்வர்னா என்ன? அவன் படிச்சிருந்தா அவன் எங்கள் தற்குறியெல்லாம்
இல்லை, அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க, பத்திரிகைக்காரங்களும் நிறைய பேர் சொல்றாங்களே சார், vijay வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போறாரு, திமுக நடுங்க போகுதுங்கிறாங்க.
என்ன சொல்கிறாங்க? ஏதோ அவன் விளம்பரம் கொடுத்துருப்பாங்க, இல்லை காசு கீசு வாங்கியிருப்பாங்க, அதனால் அதை சொல்லி தான் ஆகணும்.
இப்போ ரியாலிட்டியில இல்லை
ரியாலிட்டியில் என்னங்க, ஒரு ஒன்றுமே இல்லையேங்க. அரசியலுக்கே வரலையேங்க இன்னும். வீட்டில் வாசலில் தண்ணி கேன் கூட வைக்கலை, வீட்டில் ஒய்ஃப் வீட்டில் இல்லை, பெத்த பையன் வீட்டில் இல்லை, பொண்ணு வீட்டில் இல்லை, எதுவுமே இல்லை. இவர் மட்டும் இருக்கார். வெளியில் வந்தாலும் கண்ணாடி ஏற்றிட்டு போய் ஒருத்தன் வண்ட வண்டியாக கழுவி ஊற்றுறான். இவ்வளோ தூரம் தேடி வந்தேன், கண்ணாடியை திறந்து கையை காட்டுறதுக்கு என்னங்க இந்த ஆளுக்கு கொல்ல, இந்த ஆள்லாம் ஒரு தலைவனாங்க, இந்த ஆளுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்களா அப்படின்றான்.
சார். அப்போ இப்போ இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில இவரை கட்சி ஆரம்பிக்க சொன்னது யாரா இருக்கும்
வேறு யாரும் புஸ்ஸி ஆனந்தா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் தான் சொல்லியிருக்கலாம், ஒரு வேளை கட்சி ஆரம்பிங்க, நான் ரெசார்ட் கட்டணும், ஏதாவது பார்த்து பண்ணுங்கன்னு. அந்த மாதிரி இருக்கும்.
சார்? இப்போ இந்த ரெண்டாவது மாநில மாநாட்டில் நிறையா ட்விஸ்ட்லாம் வச்சுருக்காங்க,
நீங்கள் திருப்பி திருப்பி மாநில மாநாடு மாநில மாநாடு சொல்லுவாங்க. ரசிகர் மன்ற கூட்டம் படம் வர்றதுக்கு பதிலாக அவர் நேரில் வர்றாரு.
இதை வச்சுக்கோங்க. அதெல்லாம் நிறைய ட்விஸ்ட் இருக்குங்கிறத தவெக தகவல் வந்திருக்கு. டிஎம்கே ஃபைல்ஸ் ஆல்ரெடி annamalai வெளியிட்டாரு, திரும்பி இவங்க ஒரு ஃபைல்ஸை வெளியிட போறாங்கங்கிற ஒரு தகவல்லாம் இருக்கு. இப்போ திமுக அவ்வளோதானாங்கிற ஒரு பயம் வந்துருமா?
வந்து aadhavarjunaன்னு ஒரு கேரக்டர் இங்கே இருக்கார், காமெடியன். அந்த காமெடியன் பண்ணுறது தான் இந்த கூத்து பூரா. இதை நம்பி விஜயை கொண்டு வந்து நடு ரோட்டில் சீமான் சொன்னதில் எனக்கு ஒன்றே ஒன்று பிடிச்சது, நடு ஹைவேஸ் ரோட்டில் போயிட்டுருக்க லாரி அடிபட்டு தான் சாக போகிறேன்ற மாதிரி அரசியலில் சொல்கிறேன், நேரில் அந்த மாதிரி நான் ஹைவே ரோட்டுக்கு நைஸாக பேசி கொண்டு போகிறது யாருன்னா aadhavarjuna தான். கொண்டு போய் நிட்டுட்டு ஓடி போயிடுவாங்க.
அடுத்து என்ன ஆகும்னே தெரியாது. அதுதான் இப்போ நடக்க போகுது மதுரை மாநாட்டில்.
இல்லை சார், இப்போ அதான் திமுகவுடைய ஊழல் பட்டியெல்லாம் வெளியிட போகிறாரு விஜய்ங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அதுக்கான வேலைகள்லாம் போயிட்டு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்ல அப்போ மாநாடு.
இல்லை, இவருக்கு தான் பாதிப்பு. யாருன்னா நம்ம பொதுச் செயலாளர் யார்?
busssyanadhyu.
busssyanadhu தான் ஊழல் பட்டியல். டப்புன்னு பட்டியல் எடுத்தால் busssyanadhu பேராக வரும். என்னடா என்ன வேறு யாரோ பட்டியல் எடுக்க சொன்னால் இவரை போட்டாங்கன்னா கட்சிக்காரன்ட்ட கேட்டாலே வண்ட வண்டையாக வரலாம். இதில் ஏன்டா 5 லட்ச ரூபா வாங்கினார், ஏன்டா 10 லட்ச ரூபா வாங்கினார், ஏன்டா 1 லட்ச ரூபா வாங்கினார்னு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே லட்சக்கணக்கில் வசூல் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்தியாவிலே வந்து பதவிக்கே வராமல், அரசியலுக்கு வராமல், எலெக்ஷனில் நிற்காமல், எம்எல்ஏ எம்பி ஆகாமல் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சதில் டாப் 5 எடுத்திங்கன்னா முதல்ல இருக்கிறது annamalai, புரியுதா? ரெண்டாவது இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா busssyanadhu. இந்த ரெண்டு பேரும் தான் டாப் 2ல் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் மீதி ஆள் எல்லாமே அரசியலுக்கு வராமல் பதவி வராமல் அப்படின்னு சொல்கிறாங்க.
உண்மையா சார் இது?
நீ எடுத்து டேட்டாஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை
இப்போ சார் திமுக ஊழல் பட்டியல் என்ன மாதிரியான ஊழல்?
அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். இப்போ ஏதோ ஒரு இது பண்ணாங்க இல்லை, யாருன்னா ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டில் வாங்கி இத்தனை பேர் 22 பேரை போலீஸ் டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொல்லி யார்கிட்டயே வாங்கியிருக்காங்க, இல்லை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை கழுவி கழுவி vijay ஊற்றிருக்காப்புல. என்னையா ரொம்ப மொக்கையாக இருக்கீங்களே, போக போக ஒரு டீட்டெயில் வாங்கி தர சொன்னேன். அதை சாதாரண ஒரு பத்திரிக்காரன்ட்ட கேட்டால் கூட எடுத்து கொடுத்துருப்பான், இத்தனை பேர் இந்த இதில் செத்துருக்காங்கன்னு. இல்லைன்னா ஒரு ஆர்டிஐ போட்டிருந்தா சொல்லியிருப்பாங்க. அதே aadhavarjuna போய் எவன்டே ஒன்று வாங்கி பழைய பேப்பராகவே எடுத்து கொடுத்து அரசத்துக்கு அண்ணன் கேட்குறாருன்னு அதில் ஏதோ 22 பேர்னு போட்டு பெரிய அசிங்கமாயிடுச்சு. அந்த மாதிரி தான் aadhavarjunaவும் நீங்கள் புஸ்ஸி ஆனந்தனாலும் செட்டில் ஆயிடுவாங்க. செட்டில் ஆகிட்டாப்புல இப்போ வந்து சொத்து மதிப்பில் வந்து விஜய்க்கு அடுத்த லெவலில் இருக்கிறது அஜித் கிடையாது, புஸ்ஸி தான். புஸ்ஸி தான் இப்போ ரெண்டாவது இடத்துல இருக்காப்புல. படம் எடுத்துக்கிறாரோ எடுக்கலையோ, புஸ்ஸி பாட்டுக்கு 2026 பாப்பாப்பில் இவ்வளோ தூரம் பண்ணனா நீங்கள் என்னென்னா ஜெயிக்கலைன்னா என்னை விட்டுருங்கண்ணா, நான் பாண்டிச்சேரிக்கே போகிறேன்னா ரேஷன் கார்டை மாற்றிட்டு பேரை மாற்றிட்டு ஆதார் கார்டில் மாற்றிட்டு நான் போய் புஸ்ஸி தொகுதியிலே வீடு இருக்குன்னா அங்கேயே இருந்துக்கிறேன்னு நைஸாக போயிடுவாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெசார்ட்டில் செட்டில் ஆயிடுவாங்க.
ஆகஸ்ட் மாதம்னாலே அண்ணாமலையும் ஞாபகத்துக்கு வராரு. ஏன் அப்படின்னா அவர் சமீபத்தில் சொன்னார், இந்த மாதிரி நான் ஆகஸ்ட் மொதல் வாரத்தில் வந்து நான் பேட்டி கொடுக்குறேன் உங்களுக்கு, தயவு செஞ்சு இப்போ கேட்காதீங்கன்னா சர்ப்ரைஸ் இருக்குன்னா நான் சொல்கிறேன்னு. தீபாவளிக்கு சர்ப்ரைஸ்னு பாஜக ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. இப்போ அதே ஆகஸ்ட் மாதம் vijay வேற மாநாடு வைக்கிறாரு. இப்போ இதெல்லாம் நமக்கு ஒரே கோடிங்கில் வருது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருந்தோம், பாஜகவை அழிக்கிறதுக்கு அண்ணாமலையே போதும்னு சொல்லி நம்மளே பேசியிருந்தோம். திமுக இணைய போறாரு, வாய்ப்பெல்லாம் இருக்கிற மாதிரி பேசியிருந்தோம் சார்.
இல்லை இப்போ இல்லை பதவி தர்றதா சொல்லிட்டு
இப்போ புதிய கட்சி ஆரம்பிக்க போறாரு அண்ணாமலைங்கிற ஒரு தகவல் வருது. உண்மையா சார் இது எந்த அளவுக்கு?
புதிய கட்சியில் ஆரம்பிக்க மாட்டாப்புல. ஏன்னா annamalai இல்லைன்னா பாஜக இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுங்க. annamalai எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்படியா இருந்தாலும் அண்ணாமலையை கொண்டு வரலைன்னா பாஜக டோட்டலாக போங்காயிரும். இப்போ அதுதான் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஆகாவளிகள்லாம் ஒரு பக்கம் சேர்றான். யாருன்னா இந்த மெட்ரோவில் வேலை பார்க்குற கும்பல் இருக்குல்ல, அந்த மாதிரியான கும்பல் கட்சியில் இருக்குல்ல, இது பூரா annamalai இருக்கக்கூடாதுங்குது.
ஆனால் annamalai இல்லைன்னா வர்ற 10 பேர் வரமாட்டான்றது இருக்குது. annamalai அப்படி ஒரு தனி மனுஷனை வளர்த்து விட வேணான்னு ஒரு குரூப் பேசுகிறேன். இப்படி மாறி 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 பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு முடிவுக்கு வரும். அதுதான் தீபாவளி. தீபாவளி அன்னைக்கு யாரை தலைமுழுகிறாங்கன்னு தெரில. அண்ணாமலையை தலைமுழுக போகிறாங்களா?
இல்லை சார், இப்போ புதிய கட்சி ஆரம்பித்து இந்த மாநாட்டில் விஜயோட கை கோக்குற மாதிரிலாம் தகவல் சொல்கிறாங்க.
annamalai வெளியில் வந்தாலே, பாஜக விட்டு வெளியில் வந்தாலே annamalai வந்து ஆயா கடை வடை மாதிரிங்க. ஆயா இருக்க வரைக்கும் தான் வடைக்கு பாதுகாப்பு. ஆயா எந்திரிச்சு போச்சுன்னா காக்கா வடையை தூக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி தான் annamalai கட்சியை விட்டு வெளியில் வந்துட்டான் அப்படின்னா ஆயா மாதிரி தான் amithsha.
இப்போ எங்கேயும் போக மாட்டாரு.
அமித்ஷான்ற ஆயா கடையில் இருக்க வடை தான் annamalai. ஆயா அந்த பக்கம் போச்சுன்னா வடையை தூக்கிடுவாங்க, தூக்கி ஜெயிலில் விட்டுருவாங்க. அது மாதிரி annamalai அடுத்து நாசப்படுத்திடுவாங்க. பாஜக விட்டு annamalai வெளியே வந்து annamalai நாசங்க.
இப்போ இந்த விஜயோட இணைஞ்சு போகிறது செயல்படுறதுலாம் இருக்காது
பேசின பேச்சுக்கு செஞ்ச செயலுக்கும் ஜெயிலில் தான் இருக்கணும். அது எந்த ஜெயிலுன்னு முடிவு பண்ணுவாங்க. vijay டிஎம்கேக்காரன் தான் முடிவு பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது தனி கட்சியில் சும்மா உள்கட்சியை மிரட்டுற காசு வாப்பில் வரமாட்டாப்புல.
சார். ஒருவேளை இந்த சொன்ன மாதிரி ஏதாவது புதிய கட்சியோ இல்லை வெளியே வந்து விஜயோட இணைகிறதோ இருந்தால் எப்படி மாற்றம் இருக்குன்னு கேட்குறேன்.
வரமாட்டாருங்க. வந்தாருன்னா ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போகணுங்க. விஜயும் சேர்த்து ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஆயிரும்.
திமுகவுக்கு பயம் வந்துருக்கும்ல சார்,
திமுகவுக்கு எதுக்கு பயம் வருது? அதுதான் ஜெயிலுக்கு போயிடுவாங்க ரெண்டு பேரும். இப்போ வந்து மத்திய அரசு ஆட்சியில் இருக்கிறனால தான் அண்ணாமலையோட ஆட்டம். அதான் இல்லை ஆயா கடை வடங்க. அண்ணா amithsha கைவிட்டா annamalai காலி,
வெளியே வர மாட்டார்.
அதனால் அங்கேயே இருப்பாங்க.
தேர்தலுக்கு அப்புறம் வேணால் ஏதாவது முடிவுகள் வரும்.
தேர்தலுக்கு அப்புறம் அது பார்க்கணும். அதுக்கப்புறம் பாஜக முதல்ல இருக்கான்னு பார்ப்போம்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தருவீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.